Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Chennai முகப்பேரில் உள்ள ஏஆர் மாலில் ART ஜுவல்லர்ஸ் என்ற நகைக்கடை செயல்படுகிறது. அந்த நகைக்கடையில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் மாதம் பனிரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் வெளியிடப்பட்டது. இதை நம்பி ஏராளமான மக்கள் லட்சக்கணக்கில் முதலீடு செய்தனர். ஆனால் கூறியபடி பணத்தை திருப்பித் தராமல் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நகைக்கடை நிறுவனம் மோசடி செய்தது. பாதிக்கப்பட்ட மக்கள் அளித்த புகாரின் பேரில் நொளம்பூர் போலீசார் நகைக்கடை உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் மீது நம்பிக்கை மோசடி உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தலைமறைவாக இருந்த ART ஜுவல்லரியின் உரிமையாளர்கள் ஆல்வின், ராஃபின் மற்றும் முகவர்கள் பிரியா, ஜவஹர், தேவராஜ், ஆசிக், அலாவுதீன் உட்பட எட்டு பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்து வந்த நகைக்கடை உரிமையாளரின் தோழியும் மோசடி திட்டங்களை வகுத்துக் கொடுத்ததில் முக்கிய பங்கு வகித்தவருமான லீமா ரோஸை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நேற்று அதிரடியாக கைது செய்தனர்.